இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
அதெல்லாம் எம்ஆர்வின்னு இது பண்ணிட்டேன்னா நான் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேனே, தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன்.
மாஜி அமைச்சரே விபூதி அடித்தாரா? லட்சத்தில் முதலீடு செய்த மக்கள் ஆபீஸில் வைத்து தூக்கிய போலீஸ். விஜயபாஸ்கருக்கு வந்த திடீர் சோதனை. மணப்பாறையை அதிர வைத்த மோசடி.
அது தெரியாமல் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ண மாட்டேன்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை தாலுகாவில் உள்ளது வையம்பட்டி. இப்பகுதியைச் சேர்ந்தவர் ராஜ்குமார். முப்பத்தி மூன்று வயதான இவர் ஏலச்சீட்டு நடத்துவதாக பெரிய அளவில் விளம்பரம் செய்துள்ளார். அந்த விளம்பரத்தில் Karur M R V chit funds finance private limited என தனது ஏலச்சீட்டு கம்பெனியை அறிமுகப்படுத்தியுள்ளார். அந்த நிறுவனம் பள்ளப்பட்டி பேருந்து நிலையம் எதிரில் உள்ள தனியார் காம்ப்ளெக்ஸில் செயல்பட்டு வருவதாகவும் அதில் தெரிவித்துள்ளார். மேலும் நிறுவனத்தில் முதலீடு செய்தால் இரட்டை பாக்கி தரப்படும் என அறிவிப்பு வெளியிட்டு சுற்றுவட்டார மக்களை கவர்ந்து இழுத்துள்ளார். எம்ஆர்வி என்ற பெயரை பார்த்த பொதுமக்கள் அது அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் கம்பெனி என நினைத்து லட்சக்கணக்கில் பணத்தை முதலீடு செய்துள்ளனர். பெரிய இடம், நிச்சயம் பணம் திரும்பும் என்பதால் ராஜ்குமாருக்கு ஏலச்சீட்டு தொடங்கிய சிறிது நாட்களிலேயே முதலீடுகள் குவிய தொடங்கியுள்ளது. முதற்கட்டமாக அரவக்குறிச்சி அருகில் உள்ள பள்ளப்பட்டியைச் சேர்ந்த மூன்று நபர்கள் ஒரு லட்சத்து இருபதாயிரம் பணத்தை ராஜ்குமாரிடம் முதலீடு செய்துள்ளனர். அதன் பிறகுதான் தனது பெயரில் ராஜ்குமார் நடத்தி வந்த ஏலச்சீட்டு நிறுவனம் குறித்த தகவல் அதிமுகவினர் வழியாக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கு தெரிய வந்துள்ளது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த முன்னாள் அமைச்சர் தனது பெயரில் எவ்வித சீட்டு கம்பெனியும் நடத்தப்படவில்லை என விளக்கம் அளித்தார். மேலும் தனது வழக்கறிஞர் மூலம் தனது பெயரை பயன்படுத்தி ராஜ்குமார் என்பவர் நடத்தி வந்த ஏலச்சீட்டு நிறுவனம் மீது போலீசில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் விசாரணை நடத்திய அரவக்குறிச்சி போலீசார் உரிமமில்லாமல் ராஜ்குமார் ஏலச்சீட்டு கம்பெனி நடத்தி வருவதை கண்டறிந்துள்ளனர். பின்னர் ஏலச்சீட்டு கம்பெனி நடத்தி வரும் பள்ளப்பட்டிக்கு சென்ற போலீசார் அங்கு வைத்தே ராஜ்குமாரிடம் விசாரணை மேற்கொண்டனர். அந்த விசாரணையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் அதிமுக கரூர் மாவட்ட செயலாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் பெயரை பயன்படுத்தி போலியாக ஏலச்சீட்டு நிறுவனம் நடத்தி வந்தது தெரிய வந்தது. இதனை ராஜ்குமாரே ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் வேடச்சந்தூர், பள்ளப்பட்டி பகுதிகளில் வசூல் செய்த பணத்தையும் போலீசாரிடம் அவர் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் முன்னாள் அமைச்சரின் பெயரை பயன்படுத்தியது குறித்து போலீசாரிடம் பேசிய ராஜ்குமார், எனது பெயர் எம் ராஜ்குமார், அதனால் அதில் உள்ள எழுத்துக்களை கொண்டு எம்ஆர்வி என்ற பெயரில் நிறுவனம் தொடங்கி ஆர்சிக்கு விண்ணப்பித்துள்ளேன். ஆர்சி வருவதற்குள் இப்படி நிறுவனம் தொடங்கி வசூல் செய்தது தவறுதான். இதற்கும் முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கருக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை என்று போலீசிடம் அப்ரூவர் ஆகியுள்ளார். இருப்பினும் தொழில் உரிமம் பெறாமல் ஏலச்சீட்டு நடத்தி பணம் வசூல் செய்தது, கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த முன்னாள் அமைச்சரின் பெயரில் நிதி மோசடியில் ஈடுபட்டது குற்றம் என தெரிவித்த போலீசார் ராஜ்குமாரை அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். விரைந்து ராஜ்குமாரிடம் லட்சத்தில் முதலீடு செய்த பணத்தை போலீசார் மீட்டுத்தர வேண்டும் என பணத்தை இழந்தவர்கள் கண்ணீருடன் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இல்லை, அது தெரியாமல் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ண மாட்டேன். தெரியாமல் என் பேர் எம் ராஜ்குமார், அதெல்லாம் எம்ஆர்வின்னு இது பண்ணிட்டேன்னா நான் இனிமேல் யூஸ் பண்ண மாட்டேனே. தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன். அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைண்ணே. அவருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
அவருடைய நெருங்கிய சம்மந்தப்பட்டதுனால தான் நாங்கள் ஓப்பன் பண்ணோம்.
இல்லைண்ணா, அது தெரியாத உடனே அவருக்கு இதுக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. அவர் பேரை யூஸ் பண்ண தப்புண்ணே.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.